krishnagiri யில் 100க்கும் மேற்பட்டோரிடம் வேலை வாங்கி தருவதாக அரசு அலுவலர் உள்பட 2 பேர் மீது குற்றச்சாட்டு. விசாரணைக்கு ஆஜரானவர்களை பாதிக்கப்பட்டவர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உடனடியாக நியாயம் கிடைத்திட காவல்துறையினருக்கு சமூக நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் வேண்டுகோள். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வேலை வாங்கி தருவதாக பலர் பொதுமக்களிடம் பணத்தை சுருட்டி வருவது நாம் தினம்தோறும் செய்தித்தாள்களில் படித்து வருகிறோம். இதேபோல் krishnagiri யிலும் அரசு வேலை வாங்கி தருவதாக பல பேரிடம் பல லட்சம் ரூபாய் சுருட்டிய பலே ஆசாமிகளை உடனடியாக கைது செய்து அவர்களிடமிருந்து பொதுமக்களுக்கு தகுந்த நிவாரணத்தை உடனடியாக பெற்றுத்தர காவல்துறையினருக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலசங்க மாநில பொதுச் செயலாளர் வேண்டுகோள் வைத்தார். இன்று krishnagiri மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விசாரணைக்கு வந்த 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அரசு வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய இருவரையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் வெளியே முற்றுகையிட்டதால் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. krishnagiri மாவட்டம் சூளகிரி அடுத்த போகிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த நாகேஷ் என்பவர் கடந்த 17/3/2025 தேதியில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு ஒன்றை அளித்திருந்தார். அதன்படி krishnagiri மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய சென்றாயன் மற்றும் மத்தூர் அடுத்த குடூர் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் குப்பன் ஆகியோர் தன்னிடமும் தன்னை சார்ந்த எனக்கு அறிமுகமானவர்கள் மலர், மனோன்மணி, வேலு, கவிதா, சுதா உள்ளிட்ட 10 நபர்களிடம் நீதிமன்றத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஏறத்தாழ 50 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக வேலையும் வாங்கி தராமல் மோசடி செய்து வருவதாக புகார் தெரிவித்திருந்தார். மேலும் இதேபோன்று சென்றாயன் மற்றும் குப்பன் ஆகிய இருவர் மீது இதேபோல் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி கோடிக்கணக்கில் பண மோசடி செய்ததாக அடுத்தடுத்து krishnagiri யைச் சேர்ந்த சக்திவேல், ஹரிபிரசாத், மனோன்மணி போன்ற நபர்களும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் இவர்கள் இருவர் மீதும் 10 கோடி வரை அரசு வேலை வாங்கி தருவதாக கூறிவிட்டு பண மோசடி செய்துள்ளதாக தொடர் புகார்கள் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மோசடி புகார் சம்பந்தமாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட இருவரையும் காவல்துறையினர் இதுவரை கைது செய்யவில்லை. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவரிடம் நேரடியாக பணத்தை பெற்ற முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் குப்பனை பாதிக்கப்பட்டவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி கையும் களவுமாக பிடித்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அழைத்து வந்தனர். அதேபோல அரசு அலுவலர் சென்றானையும் காவல்துறையினர் அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது காவல்துறையினர் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாமல் பாதிக்கப்பட்டவர்கள் பணம் வழங்கியதற்கான ஆதாரங்களை கேட்டுள்ளனர். அப்போது அவர்கள் வீடியோ மற்றும் போட்டோ ஆதாரங்களை வழங்கிய பட்சத்திலும் அவை போதுமானதாக இல்லை என கூறிய காவல்துறையினர் விசாரணை மீண்டும் வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் என கூறி அனைவரையும் திருப்பி அனுப்பியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த சென்றாயன் மற்றும் குப்பன் ஆகிய இருவரையும் பாதிக்கப்பட்டவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு தங்களது பணத்தை திருப்பி கேட்டதால் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. இதனிடையே பாதிக்கப்பட்டவர்கள் சமூக ஆர்வலரும் நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகனிடம் தெரிவித்த புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த சந்திரமோகன் பாதிக்கப்பட்ட நபர்கள் சார்பில் அரசு அலுவலர் சென்றாயன் மற்றும் குப்பன் ஆகியவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய பணத்தை வழங்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் சட்ட ரீதியாக இருவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க நுகர்வோர் நலசங்கம் நடவடிக்கை மேற்கொள்ளும் எனவும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவில் தீர்வு காண வேண்டுமென வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நீங்க
நம்பிதான் இவ்வளவு தூரத்துக்கு நிக்கிறோம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
நம்பிதான் இவ்வளவு தூரத்துக்கு நிக்கிறோம்.
நாகேந்திரன் நாங்க பணம் கொடுக்கணுங்களா? நீ கட்டிருக்கேன்னு எழுது. ஃபர்ஸ்ட் இறங்குவா நீ இனிமேல். அண்ணா இறங்கி இன்னும் நிறைய வேலை இருக்குது. எத்தனை பேர் கவுண்டரிங் போட்டு இத்தனை பேர் கட்ட நான் வாங்கி நாகேந்திரன் கிட்ட கொடுத்து நான் தான்
நான் தான் பொறுப்புன்னு எழுதி கொடு. எல்லாத்தையும் வாங்கி அவங்க கொடுத்துக்கிறேன்.
விட்டுட்டு போக சொல்லுங்க.
யாருன்னா கொடுத்தது அதை நான் பார்த்து.
நாகேந்திரகுமார் வக்கீல் வக்கீல் வந்து வேலாயுதம் சொல்லி நிறைய பேர்ட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்தாயா, பணம் வாங்கிட்டு தலைவர் வாங்கிட்டான்.
நான் பாதிப்பட்ட நில்லுங்கண்ணா.
இப்போ அவனுக்கு மேலே எஸ்பிடி கேஸ் கொடுத்துருக்கேன், சென்னை சிபிஐ கொடுத்துருக்கேன், எல்லா தாலும் கொடுத்துருக்கேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எல்லாருக்கிட்டையும் தபால் கொடுத்துருக்கியா, கொடுத்து விசாரணை பண்ணுங்க. நாகேந்திரகுமார் ஹைகோர்ட்டு வக்கீல். அவர் என்ன பண்ண, எல்லாருக்கும் வேலை வாங்கி தந்து பணத்தெல்லாம் வாங்கிட்டான், ஏமாத்தையா எல்லாத்தையும் பணம்.
நீங்க முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் அதான் சொல்லு.
நான் முன்னாள் தலைவரையா, அது மக்கள் எங்களோட சொந்தக்கார அண்ணன் தம்பி மாமா சேர்ந்து கூட பணம் வாங்கி சேர்த்து வாங்கிட்டாயா.
எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் போனோம்?
எங்களுக்கு ஒரு ஆள்கிட்ட 5 லட்சம் 4 லட்சம் எல்லாம் வாங்கிட்டாயா. வாங்கிட்டு தலைவர் வாங்கிட்டாயா.
எத்தனை பேர்
tamilnadu பூரா ஒரு 1000 பேர்ட்ட வாங்கிட்டாயா. வாங்கிட்டு 1000 பேர்ட்ட வாங்கிட்டாயா.
1000 பேர் இல்லை, tamilnadu முழுக்க 1000.
வாங்கிட்டு பேப்பர்லேயே போட்டிருக்காங்க. சிபிஐல கேஸ் கொடுத்துருக்கேன். சிபிஐல கேஸ் கொடுத்துருக்காங்க. தேனி மாவட்டம், தஞ்சை மாவட்டம், tamilnadu பூரா ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க கேஸ். கேஸ் கொடுத்து அவன் மேலே புழல் சிறையில் 3 மாதம் வச்சுருந்தாங்க. புழல் சிறை 3 மாதம் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி இது தேனி மாவட்டத்தையும் உள்ள வச்சுருந்தாங்க. தேனி திருப்பூர்லேயே வச்சுருந்தாங்க.
இங்க பாருங்க.
எங்கள் சார்பில் நாங்கள் வந்து எங்கள் சொந்தக்காரன் வந்தால் நம்ம நம்பிக்கை தான் கொடுத்துருக்கோம் சார்.
ஐயா இங்க பாருங்க, இங்க பார்த்து.
ஏமாற்றி வாங்கிட்டாயா, தலைமுறை வாங்கிட்டா அவன் மேலே கேஸ் கொடுத்துருக்கியா.
அவர் எந்த ஊரு?
அது சொந்த திருப்பூர்.
திருப்பூர்.
ஆமாங்க.
அவர் எங்க வேலை செய்யறாரு?
சென்னை ஹைகோர்ட்டில் இருக்கிறையா, அது வக்கீல் இருக்கிறையா.
ஹைகோர்ட்ல என்னவா இருக்காரு? வக்கீலா இருக்காரு.
ஆமாங்க.
எல்லா காசும் அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், எல்லா காசும் வாங்கிக்கிறேன்.
மொத்தம்
நாங்கள் ஒரு ஏமாத்தியா.
சார் எங்க பாருங்க.
யாரோ சென்னையில ஹைகோர்ட்ல வைக்கலாம். அவர்கிட்ட போய்
நாகேந்திர
நாகேந்திரகுமார் ஹைகோர்ட் லாயரு சென்னையா, அவர்கிட்ட என்ன பண்ணிருக்காரு இவர் வந்து ஒவ்வொருத்தையும் 6 லட்சம் 8 லட்சம் 10 லட்சம்னு சொல்லி 1 கோடி ரூபாய்க்கு மேல பணத்தை வாங்கி வேலை வாங்கி தரேன், உங்களுக்கு மிலிட்டரியில வேலை வாங்கி தரேன், ராணுவத்துல வேலை வாங்கி தரேன், கலெக்டர் ஆஃபீஸ்ல வாங்கி தரேன், கோர்ட்ல நீதிமன்றத்துல வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இது வந்து பல லட்சம் இவங்ககிட்ட எல்லாம் வசூல் பண்ணி அவரு கொடுத்தாரு அந்த வக்கீல்கிட்ட. அந்த வக்கீல் எடுத்து தலைமறை ஆகிட்டாரு. இப்ப பாதிக்கப்பட்ட நான் வந்து இப்ப எஸ்பியை பார்த்து கம்ப்ளைண்ட் தள்ளாத போது இங்க வந்திருக்காங்க, செவ்வாய்க்கிழமை வர சொல்லியிருக்காங்க. ஆகவே இவரு tamilnadu முழுக்க ஏமாத்திருக்காராம் அந்த வக்கீல், சென்னையில இருக்காங்க நாகேந்திரகுமார் வக்கீல tamilnadu முழுக்க பல பேரை வந்து ஏமாத்திருக்காராம்.
நாகேந்திரகுமார்
ஆகவே இவர் தான் பொறுப்பு, இந்த பஞ்சாயத்துல இவர் தான் வசூல் பண்ணியிருக்காரு. இவர் வந்து நீ வந்து வசூல் பண்ணி எல்லா பணத்தையும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு.
வசூல் பண்ணல சார், வசூல் பண்ணல சார்.
பாண்டு பத்திரம் எழுதியிருக்காரு.
நான் கூட்டு போய் ஒப்படைக்கிறேன் சார்.
எங்க அந்த பாண்டு பத்திரம்? பாண்டு பத்திரம் எழுதி கொடுத்துருக்காரு. ஆகவே இவர் வந்து உடனடியாக பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்துக்கும் அவருக்கு பணத்தை பெற்றுத்தர நான் கேட்டுக்கிறேன். சம்பந்தப்பட்ட காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கணும் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நேரில் கொண்டு போய் நேரில் கொண்டு போய் ஒப்படைக்கிறேன்.
கோர்ட்ல கிளர்க் போஸ்ட்டுக்காக 7 லட்சம் வாங்கியிருக்காரு குப்புசாமி என்றவர். ஆனா வந்து என்கிட்ட வாங்குறதுக்கு முன்னாடியே 2 வருஷத்துக்கு முன்னாடியே மத்தவங்க கிட்ட எல்லாம் வாங்கி பணம் இல்ல, வேலை இல்ல, கன்ஃபார்மா இல்லைன்னு தெரிஞ்சியும் என்கிட்ட வாங்கியிருக்காரு. என்னை ஏமாத்துறன்ற ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் வாங்கியிருக்காரு. இது கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்தோம். அவங்க வந்து எஸ்பி கிட்ட அனுப்பியிருக்காங்க. அவங்களும் எதுவுமே எடுக்கல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனாலும் சும்மா பேருக்கு வந்து கூப்பிட்டு விசாரிச்சு விட்டுட்டாங்க.
அதெல்லாம் போய்ங்க சார், அதெல்லாம் போய்ங்க. அந்த நாகேந்திர வந்து இந்த மாதிரி எடுத்தாங்க,
எவ்வளோ நாள்மா இருக்கு கொடுத்து? எவ்வளோ நாள் ஆகுது?
கம்ப்ளைண்ட் கொடுத்து இவரை பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் நாங்க பிடிச்சி வந்து கொடுத்துருக்கோம்.
இன்டர்வியூ வந்தாங்க, இந்த மாதிரி கைது போட்டு ஜாயின் பண்ணாங்க.
ஆனா இவங்க விசாரிக்கல.
ஏன் வேலை வைக்காம?
இவரை வந்து இனிமேல் பிடிக்க முடியாது, எது இருந்தாலும் இனிமேல் இவங்க தான் பொறுப்பு. நான் திரும்ப வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், கலெக்டர் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இவரை பிடிச்சி கரெக்டா விசாரிக்கலன்னா திரும்ப வந்து நான் கலெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
அம்மா
என்ன வேலைக்காக கொடுத்தீங்க? எத்தனை பேர் கொடுத்தீங்க?
கிளர்க்கு வேலைக்காக நான் மட்டும் தான் கொடுத்தேன், மத்தவங்க எல்லாம் கொடுத்தது எனக்கு தெரியாது. அப்புறமா தான் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பேர்கிட்ட வாங்கியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும்.
நீங்க எந்த ஊரு?
நான் ஜிஞ்சம்பட்டி சுதா,
பேருங்க?
ஐயா எங்க ஊர் பாறையா?
பக்கத்து ஊர் தான்.
ஐயா எங்க ஊர் பாறையா?
ஐயா நீங்க
தெரிஞ்சுதான் நான் கொடுத்துருக்க மாட்டேன். நான் மட்டும் தான் கொடுக்குறேன்னு தெரிஞ்சுதான் நான் கொடுத்தேன். அதுவும் ஜட்ஜு கிட்ட தான் டைரக்டா காசு கொடுக்குறதுன்னு என்கிட்ட சொல்லி வாங்கினாரு. ஆனா அந்த ஜட்ஜு கிட்ட போன் பண்ணி கொடுக்குறாரு. ஜட்ஜு பேசுறாரு, பேசுமா எதுக்காக எப்படி வேலைன்னா, ஜட்ஜு கிட்ட வந்து நான் வந்து படிச்சிருக்கேன், இந்த பெருக்கிற வேலை, மாப் போடுற வேலை, இந்த வேலை எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். கருணை அடிப்படையில அவர் போடுறாரு, ஜட்ஜு தான் போடுறாரு, ஹைகோர்ட்ல இருந்து டைரக்டா அவருக்கு தான் பணம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட வாங்கினாரு. ஆனா என்ன ஏமாத்துறன்ற ஒரே ஒரு நோக்கத்துல தான் வாங்கியிருக்காரு. ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடியே வேலை இல்லைன்னு தெரிஞ்சும் என்கிட்ட வாங்கியிருக்காரு. மத்தவங்க கிட்ட எப்படி வாங்கினாரு எனக்கு தெரியாது. என்கிட்ட வேலை இல்லைன்னு தெரிஞ்சுதான் என்கிட்ட வாங்கினாரு.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.